ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம் சார். டிடிஎஸ்லேருந்து கால் பண்ணுறோம் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார்
ஆமாம் சார்.
ஓகே சார். சார் கொஞ்ச நாளாக உங்கள் டிடிஹெச்சுக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்க சார், என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா சார்?
பணம் இல்லை சார்.
பணம் இல்லையா சார்? ஓகே சார். இப்போ மந்த்லி பேக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா 246 ரூபாய்க்கு இருக்குது சார்.
ஏற்கனவே எவ்வளோ சார் அது மந்த்லி?
சார் மந்த்லி மொதல் 170 165 6க்கு இருந்துச்சு சார்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூல் படி மாற்றிட்டாங்க சார். ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகைன்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்ற சொல்லிட்டாங்க.
சரிங்க.
அதுபடி பார்த்தீங்கன்னா இப்போ மினிமம் மந்த்லி பார்த்தீங்கன்னா 246 ரூபா சார் உங்களுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? இதே உங்களுக்கு 6 மந்த் பேக் ஆஃபர் இருக்குது சார். அது பார்த்தீங்கன்னா 1249 ரூபா சார்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் சேனல் எல்லா சேனல் தமிழில் 44 தமிழ் சேனல் வரும் சார்.
சரி சார்.
ஸ்போர்ட்ஸில் 5 சேனல் வந்துடும். இங்கே அப்புறம் இன்ஃபோடைன்மெண்ட் சேனலில் ஒரு 6 சேனல் வரும்.
சரி சார்.
அப்புறம் உங்களுக்கு ஐபிஎல் சேனல் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் சார். இது போக உங்களுக்கு 100 ரூபா கேஷ்பேக் இருக்குது சார் அதில்.
சரி சரி சார். அது இல்லாமல் சார், இப்போ நம்ம டிவியை போட்டோம்னா நம்ம பார்க்க வேண்டிய நிகழ்ச்சியை பார்க்க முடிய மாட்டேங்குது சார்.
ஏன் சார்?
மொத்தம் வந்து விளம்பரம் தான் வருது. விளம்பரத்துக்கு அவனுங்க டிவி காரனுங்க காசு வாங்கிக்கிறானுங்க
ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம், கரெக்டு தான் சார்.
காசை வாங்கிக்கின்னு இதை பார்க்கறதுக்கும் நம்மக்கிட்ட காசுக்கு விற்கிறானுங்க.
சரிங்க சார், சரிதான் சார்.
அதனால் வந்து ஏன் பார்க்கணுன்ட்டு நான் 3 இது கேன்சல் பண்ணிட்டேன். டாடா ஸ்கையில் 2, ஏர்டெல்ல 1.
சரிங்க சார்.
நம்ம அதே மாதிரி நெட்டில் போட்டோம்னா எல்லாமே இப்போது இன்னைய நிகழ்ச்சியை நாளைக்கு போட்டுற போகிறாங்க நெட்டில்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நெட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறோம், வச்சுக்கிறோம், அதை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எல்லாருக்குமே செல்ஃபோன் கையில் இருக்குது.
ஆ எஸ் சார், ஆமாம் சார், ஆமாம்.
ஓகேவா? ஏன்னா தப்பாக நினைக்காதீங்க நீங்கள், உங்களுக்கும் இந்த பாதிப்பு வரும் இல்லையா?
ஓகே இல்லை சார், எல்லாருக்கும்
இப்போது அவன் வந்து விளம்பரம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவு இது அது என்ன அது பிரியமானவள் போடுறான்னா மொத்தத்திலேயே 9 நிமிஷம் தான் சார்.
ஆமாம் சார், விளம்பரம் தான்.
அந்த 3 கட்டம் போடுறது 9 நிமிஷம் கூட இல்லை, 8.15 நிமிஷம் 8.5 நிமிஷம் தான் வருது. ஆனால் ஆஃப் அன் அவர் நம்ம டிவி ஓடுது. யாரோட விளம்பரத்தை பார்க்கறதுக்கு? அவன் விளம்பரத்தை ரெடி பண்ணி காசை வாங்கிக்கின விளம்பரம் போடுறான், அதுக்கு நம்ம கரண்ட் பில் கட்டுறோம்.
எஸ் சார், ஆமாம் சார், கரெக்டு தான் சார்.
கரண்ட் பில் கட்டுறது இல்லாமல் இதுவும் போகுது, ரீசார்ஜ் பண்ணி அதையும் பார்க்குறோம்.
ஆமாம் சார், ஆமாம்
அப்படி இருக்கும்போது எதுக்குன்ட்டு நான் இப்போ எங்கள் ஊரில் இருக்க அத்தனை பேருக்கும் சொல்கிறது, எல்லாருக்கும் நெட்டு நம்ம தண்டத்துக்கு 300 சொச்ச ரூபா 400 ரூபா போடுறோம், அதை நம்மளால் யூஸ் பண்ண முடியல, இப்படி யூஸ் பண்ணுங்கன்ட்டு ஒன்று ஒன்றா இப்போ என் பக்கத்து வீடெல்லாம் கூட எல்லாருமே காலி பண்ணின்னு வரேன் நான்.
ஆ ஆமாம் சார்.
அவன் டிவிக்காரன் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கட்டும் சார். அவன் விளம்பரம் வந்து காசை வாங்கிக்கிறான் கம்பெனிக்காரங்கிட்ட, அப்புறம் நாங்களும் காசு ஏன் கொடுத்து அதை பார்க்கணும்?
சரிங்க சார், கரெக்டு தான் சார். Okay sir.
ஓகேவா? அதனால ரீசார்ஜ் பண்ண மாட்டேன் சார் நான், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓகே சரி, okay okay sir, okay sorry sir.
Okay sir, சொல்லுங்கள் உங்கள் சுப்பீரியர்கிட்ட சொல்லுங்கள், இதை மாதிரி சொல்கிறாங்க கஸ்டமரு.
சரிங்க sir.
எல்லாருதுமே எனக்கு தெரிஞ்சு எல்லாருதும் பண்ணின்னு வர சொல்கிறேன். வேணும்னும் போது பார்த்துக்கலாம் இல்லை நம்ம. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, நாளைக்கு போடும்போது அந்த விளம்பரங்கள் கட்டு கரெக்டாக அந்த 30 நிமிஷத்துக்கான என்னவோ அதுதான் வருது.
Okay okay sir.
நெட்டில் பார்க்கும்போது எங்களுக்கு அதில் சேவ் தானே.
ஓ சரிங்க சார். ஆமாம் சார், ஆமாம் sir.
Okay sir, thank you sir.
Okay okay, thank you sir, thank you sir.
Okay.
இதே போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டனாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங்.